கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எப்போவுமே நான் எப்போவுமே சொல்லுங்கிறேன், கேள்வி மட்டும் தப்பே கிடையாது. அது அறியாமையை வெளிப்படுத்துறதுக்கு இல்லை அறியாமையை போக்குறதுக்கான ஒரு அழகான சந்தர்ப்பம். தவறாக இருந்தால் கூட தப்பு கிடையாது. கேள்வி கேட்கறது தான் நியாயமே. என்னன்னா, நீங்கள் கேள்வி கேட்காதபடி செஞ்சதுனால தான் நீங்கள் வளரல, உங்களால் ஒத்துக்க முடியல. கேள்வி கேட்கறதுனால தான் நம்ம என்ன இணைக்கிறோம், வளர்ந்துனே இருக்கிறோம். மனித சமூகம் ஏன் வளருது, இன்னும் மறுமலர்ச்சியாக ஏற்படுதுன்னா கேள்வி கேட்குறான். நான் ஏன் இப்படி இருக்கணும், நான் ஏன் இப்படி இல்லை, இப்படி இருந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு கேள்வி. நான் என்னை பார்த்தும் உங்களை பார்த்தும் உன்னத்தை பார்த்தும் ஊரை பார்த்தும் கேட்கறதுனால தான் நம்ம என்ன என்னங்கிறேன் வளர்றோம். நான் ஏன் காலில் விழணும், நான் ஏன் உனக்கு மாலை போடணும், இது மாதிரிலாம் கேட்பாங்க. என்ன அந்த சுதந்திரம் இங்கே இருக்குது. அது மாதிரிலாம் கேட்டால் தான் நான் என்ன ஆகிறேன், வளரல. அதனால் எந்த மாதிரியான கேள்வியாக இருந்தாலும் சரி, தப்பு இல்லை. பதில் ஒன்றா தப்பாக இருக்கும். பதில் எப்படி இருக்கலாம்? தப்பாக இருக்கலாம். பதில் மாற்றத்துக்குரியது வரும். கேள்வி எப்போ அடங்கும் அப்படின்னா, தப்பான பதில் கூட கேள்வி அடங்கிடும். நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்குறீங்க, தப்பான ஒரு பதில் கூட நம்ம ஏமாற்றப்பட்டுக்கிறோம். 1 + 1 = not 1, 2 கிடையாது. ஒரு ஆப்பிளும் ஒரு மாம்பழமும் ரெண்டாயிடுமா? ஆப்பிள் ரெண்டாயிடுமா, மாம்பழம் ரெண்டாயிடுமா? 1 + 1 = 1 + 1 தான். 1 + 1 = not 2, ரெண்டுன்னு சொல்லவே கூடாது. புரியுதா? ஆனால் நம்ம என்ன ஆகிட்டு இருக்கிறோம், எல்லாருக்கும் கணக்கு ஃபஸ்ட்டா ஃபஸ்ட்டு தெரியுமா? தெரியும். 1 + 1 = 2. உண்மையா? எது ரெண்டாச்சு? ஆப்பிள் ரெண்டாச்சா, மாம்பழம் ரெண்டாச்சா? ஒரு ஆப்பிளும், புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? ஒரு ஆப்பிளும் ஒரு மாம்பழமும், ஒரு ஆப்பிள் ஒரு மாம்பழம் தான். ஒரு ஆப்பிள் ஒரு மாம்பழம் தான். தலையை கூட என்றீங்க, 10 பேர் பிரியாணி வாங்கலாம், பட்டு இது ஒரு பக்கெட் வாங்குறீங்க ஏதோ ஒரு கடையில், 10 பேர் என்றீங்க, 10 பேர் பிரியாணி வாங்குறீங்க, மீந்துரும் இல்லைனாக்கா பத்தாது. ஏன்? நீங்கள் என்ன 10 10 கிடையாது. ஏன்னா ஒருத்தர் ஒன்றாள், ஒருத்தர் காலாள். புரியுதா? நீ பார்க்குறவங்க எல்லாரும் முழுசாக வைக்கிறாங்க. முழுசாக ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. நீங்கள் முழுசாக ஒரு மனுஷன் 10 இட்லி தான் சாப்பிடணும்னு நீங்கள் முடிவுக்கு வரலாம். ஆளாள் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறாங்க. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மனுஷன் மாறி இருப்பான். சமயத்தில் ஒரு மனுஷன் முழுசாக இருப்பான், ஒரு சில நேரத்துக்குள்ள மனுஷன் பாதி தான் இருப்பான், ஒரு சில நேரத்தில் மனுஷன் இருக்கவே மாட்டான். இப்போ எப்படி அது? அதனால் 10 பேர் கணக்கு போட்டு பிரியாணி வாங்கினா ஏன்?
ஒரே மாதிரி சாப்பாடு சாப்பிடல நம்ம, அதனால் எதுவுமே என்ன இல்லை. அப்போ கேள்வியை எப்போவுமே அசிங்கப்படுத்தாதீங்க. கேள்வியில் சூட்சமம் இருக்குது. கேள்வி எழும்புறான்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. உங்களுக்குள்ளே எழும்புற கேள்விங்களை நீங்கள் மதிங்க. பதில் இல்லாத பதில் கிடைச்சி நீங்கள் திருப்தியாகாத வரைக்கும் அந்த பதில் கேள்வி மேலே அக்கறையாக இருங்க. பொறுப்பு இல்லாமல் கேட்குறீங்க கேள்வியை, சும்மானே கேட்குறீங்க, மறந்துடுறீங்க, விட்டுறீங்க. நிறைய பேர் கடவுள் தெரியாது, சாமி கும்பிட்டுங்க இருப்பான். கேட்டு பாருங்க, நான் என்னத்தை கும்பிட்றேன்னு கேட்டுங்களேன். கண்ணை கும்பிடுவான், மல்லை கும்பிடுவான், இல்லை நாலு பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டு திரும்ப ஒப்பிச்சுன்னு இருப்பான். வேற என்ன பண்ணுகிறான் யோசித்து பாருங்க. ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இந்த வரி நிறைய பேருக்கு தெரியும், இந்த வரி தெரியும், அர்த்தம் தெரியும் நினைக்கிறீங்க. ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இப்போ சாமியை கேட்குறாரா, ஒருமையோடு உனது திருவடியை நினைக்கிற உத்தமரை உறவுக்கு வேண்டார் அவரு. இது கடவுள்கிட்ட பாட வேண்டிய பாட்டா, சராசரி மனுஷங்கிட்ட போய் யாரா அது ஒருமையோடு அது மாதிரி இருக்குதான்னு தேடுற பாட்டா? பாட்டை இந்த பாட்டை எங்கே போய் பாடணும்? பொம்மை முன்னாடியா? புரியுதாண்ணா சொல்கிறேன்ட்டு. இப்போ இந்த கேள்வி கேட்டால் தான் என்ன ஆகும் நம்ம? ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. அதனால் கேள்வியை மட்டும் இக்னோர் பண்ணாதீங்க, சரியா? அதனால தான் தைரியமாக சொல்கிறேன், சத்சங்கத்தை எதுடானா நீங்கள் என்ன இன்னும் கேள்வியை கேட்கலன்னா அது என்ன? இது 5 அறிவு அதுக்கு, புரியுதா? கம்ப்யூட்டர் கூட கேள்வி கேட்குது. நீ எதனா சர்ச் பண்ணினா அது ஒன்று கேட்குது. நீ எதனா ஸ்பெல் மிஸ்டேக் பண்ணுறேன்னு இதை எதிர்பார்க்குறியான்னு கேட்குது, புரியுதா? கூகுள் டிரான்ஸ்லேட்டர் போய் பொறுப்புன்னு போட்டேன்னா இன்னொரு ரூபா போட்டு இந்த ரூபா கேட்குறியா, இந்த ரூபா கேட்குறியா, டு you mean அப்படின்னு கேட்குது, புரியுதா? அதனால் கேள்வி என்ன பண்ணாதீங்க. கேள்வி ஒரு அற்புதமானது. கேள்வி இல்லாத மனிதர் வாழ்க்கையில் முன்னேறவே இல்லை. கேள்வி கேட்டால் தான் என்ன ஆவீங்க? கேள்வி கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாத இடம் நீங்கள் வாழ தகுதியற்ற இடம். அவனை கூட பேசக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு உரிமை தடை கூட யாரை கூட நீங்கள் என்ன பண்ணக்கூடாது. உங்கள் நண்பராக இருக்கலாம், உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ, உங்கள் அண்ணனோ தம்பியோ மாமாவோ மச்சாவோ இல்லை குருவோ சீடனோ சொந்தக்காரனோ தெரிஞ்சவனோ, என்ன உரிமை இருக்கணும் உங்களுக்கு? அட்ரஸ் எங்கன்றதே கேள்விதான். விலாசம் சொல்லுங்கன்றது என்ன? எப்படி வருவீங்க இங்க? உங்களுக்கு எதனா கேள்வி தான் கேட்கறதே கேள்விதான். கேள்விப்பட்டேன், ஞானத்திலே சிறந்தது எது? கேள்வி ஞானம்தான். கேள்வியே ஞானம். அதனால கேள்வியை விடாதீங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.